பேசுனாங்க. இதை எப்படி தைக்கிறது? ஒரு லைக் போட்டுருங்க.
அடி பேசுகிறேன்டி. இப்போ ஃப்ரண்ட் நெக்கோட ஹைட் எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃப்ரண்ட் நெக்கோட ஹைட்டு 6 இன்ச்சு. 6 இன்ச்சை மார்க் பண்ணியாச்சு. இந்த சைடு நம்ம குடஞ்சு கட் பண்ணியாச்சு. அடுத்து இந்த இதில் இந்த தையல் வருது இல்லையா ஷோல்டரில், இந்த கிராஸ் பீஸ், இது வந்து கிராஸ் பீஸு, ஃப்ரண்ட் கிராஸ் இருக்கு இல்லையா, இந்த ஷோல்டர் இருக்கு லைனு, இந்த ஷோல்டர் லைனை கரெக்டாக இந்த சைடு வந்து 1/4 இன்ச்சு விடணும், இந்த சைடு வந்து 1/2 இன்ச்சு விடணும், மேலே 1/2 இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக இந்த லைனை இதில் உட்கார வச்சு இந்த கிராஸ் பீஸில் வந்து இது வந்து நம்ம எந்த சைடு எடுக்கிறோன்னா கொக்கி பக்கம் எடுக்கிறோம். இந்த டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, இந்த டாட் பிடிச்சிருக்க வரைக்கும் இப்படி வச்சுட்டு இப்போ ஹாஃப் இன்ச்சில் இந்த இடத்துல தையல் வரும். அந்த தையலும் அந்த தையல் வர இடமும் இந்த தையல் வர இடமும் கரெக்டாக உட்காரணும். இப்படி உட்கார வச்சுட்டு இந்த மாதிரி கரெக்டாக வச்சிங்கன்னா இந்த நெக்கோட ஷேப் என்னவோ அந்த ஷேப் அப்படியே இதில் வந்துடும். இதை அப்படியே ட்ரா பண்ணிக்கங்க.
அதுக்கப்புறம் இங்கேருந்து கீழே இந்த பட்டிக்கு மேலே எந்த அளவு வருதோ அது வரைக்கும் ஒரு மார்க்கு. இந்த மார்க்கில் இருந்து கணக்கு பண்ணி 3/4 இன்ச்சில் ஒரு மார்க் வைக்கணும். 3/4 இன்ச்சு எதுக்காக நம்ம இங்கே மார்க் வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, 1/4 இன்ச்சு வந்து இந்த டாட் பிடிக்கிறோம் இல்லையா, அந்த கொக்கி பக்கத்தில் இந்த இடத்துல சென்டராக ஒரு டாட் பிடிக்கிறோம் இல்லையா, இது வந்து 1/4 இன்ச்சு. அடுத்து இந்த பட்டியும் இந்த கிராஸ் பீஸும் ஜாயிண்ட் ஆகும் இல்லையா, இந்த ஜாயிண்ட் ஆகிற இடத்துக்கு ஒரு 1/2 இன்ச்சு தேவை. அதுக்காக இங்கே நம்ம 1/2 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். மொத்தமாக இந்த இடத்துல வந்து 3/4 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த ஃப்ரண்ட்டில் நம்ம நெக் இந்த 1/2 இன்ச்சு கம்மி பண்ணி இங்கே மார்க் பண்ணோம் இல்லையா, இதையும் இந்த சைடு மார்க்கில் இருக்குல்ல, இதையும் ஜாயின் பண்ணி விட்டுறணும். இப்போ தேவையான அளவு இந்த நெக்கையும் இங்கேருந்து இது வரைக்கும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இதை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த நெக் பார்ட்டை நம்ம பக்கமாக திருப்பி போட்டுக்கோங்க. சாரி, இதுக்கு முன்னாடி போட்டிருந்தேன், லைவ் போட்டிருந்தேன். அது எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு தெரியல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். அதனால் அது பாதி இது கட் ஆயிருச்சு. நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன். அடுத்து இந்த கொக்கி பக்கமாக இருக்கு இல்லையா, இந்த கிராஸ் பக்கத்தை இப்படி எடுத்துக்கோங்க. கீழே இந்த பட்டிக்கு மேலே எனக்கிட்ட ஒரு சென்டர் டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, இந்த டாட்டில் பிடிச்சிட்டு அந்த டாட்டோட ஹைட் எங்கன வருதோ அங்கன வரைக்கும் இப்படி கையில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த மேலே ஷோல்டரில் இப்படி ஹாஃபாக சென்டர் பாயிண்ட்டை இப்படி மடக்கிக்கங்க. மடக்கிட்டு மேலே இங்கே ஹாஃப் இன்ச்சு தையலுக்கு போயிடும். இங்கேயும் சென்டராக தான் வைக்கணும். இந்த மாதிரி சென்டராக அந்த தையல் எங்கன வருமோ அந்த இடத்துல இப்படி வச்சு இழுக்கக்கூடாது. கிராஸ் பீஸை வந்து மெயினாக நம்ம இழுக்கக்கூடாது, எப்பயுமே இழுக்காமல் இப்படி லூஸாகவே வச்சு இந்த பட்டி தையல் எங்கன வருதோ அங்கன வரைக்கும் ஒரு மார்க்கு, ப்ளஸ் தையலுக்காக ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சென்டர் டாட் எங்கன வரைக்கும் பிடிச்சிருக்காங்களோ அங்கே ஒரு மார்க்கும் வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதை அப்படியே நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம்.
அடுத்து இப்போ இந்த நடுவில் உள்ள அளவு தெரிஞ்சிருச்சு. இன்னும் இந்த சைடில் உள்ள அளவு, இந்த கொக்கி பக்கம் உள்ள அளவு, இந்த ரெண்டு அளவு மட்டும் தெரியணும். தெரிஞ்சால் இந்த கிராஸை நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ மேலே தையலுக்கு ஒரு 1/4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த பட்டி எங்கன வரைக்கும் வருதோ அங்கே ஒரு மார்க்கு, இங்கேருந்து 3/4 இன்ச்சு கணக்கு பண்ணி ஒரு மார்க் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த சென்டர் டாட்டு எவ்வளோ வரைக்கும் பிடிச்சிருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. 2.5 இன்ச்சு பிடிச்சிருக்காங்க. 2.5 இன்ச்சு ப்ளஸ் இந்த சைடு தையலுக்காக ஒரு 1/4 இன்ச்சு ப்ளஸ் ஒரு 1/4 இன்ச்சு. அது போக உள்ள டாட் பிடிச்சிருக்காங்க இல்லையா, இந்த டாட்டுடைய அளவு எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு மெஷர் பண்ணிக்கோங்க. 1.5 இன்ச்சுக்கு ஒரு புள்ளி கம்மியாக பிடிச்சிருக்காங்க. நம்ம 1.5 இன்ச்சுன்னே எழுதிக்கலாம். ஒரு புள்ளி மட்டும் கம்மி பண்ணிக்கலாம். இங்கே மார்க் பண்ணும்போது 2 3 டோட்டலாக எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 இன்ச் இருக்குது. சாரி, 4.25 இன்ச் இருக்குது. நம்ம 4 ஒரு புள்ளி வைக்கணும். இங்கேருந்து இந்த 3/4 இன்ச் மார்க் பண்ணோம் இல்லையா, இந்த முக்கால்ல இருந்து இந்த இடத்துல வச்சு 4 ஒரு புள்ளி மார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. அடுத்து இந்த சைடு அளவு எவ்வளோன்னு பாருங்க. இப்படி இந்த கொக்கி பக்கம் இந்த சைடு இருக்கு இல்லையா, இந்த சைடு வந்து இந்த இடத்துல தையல் வந்துடும். இந்த தையலுக்கான அளவில் இப்படி வச்சு இந்த பட்டியும் கிராஸும் ஜாயின் பண்ணியிருக்காங்களே, அங்கே தையல் எங்கன்னா வருதோ அங்கே ஒரு மார்க்கு. இங்கிட்ட 1/2 இன்ச்சு தையலுக்காக விட்டுட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா இதையும் ஜாயின் பண்ணிடணும். இப்போ அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த கிராஸ் பீஸை.
இனி அடுத்து இதுக்குள்ள 3 டாட் வரும் இல்லையா, இந்த 3 டாட்டை எப்படி குறிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல முக்கோணமாக ஒரு ஷேப் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல கை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை தூக்கி இது மேலே உட்கார வைக்கணும். இப்படி உட்கார வச்சுட்டு இந்த நடு பக்கத்தை இந்த மாதிரி நீவி விட்டுக்கோங்க, ஒரு அடையாளம் விழுந்துரும். இப்போது இந்த டாட்டுடைய அளவு எவ்வளோ மார்க் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா 1.25 ஒரு புள்ளி, 1.25 ஒரு புள்ளி. அந்த அளவு எப்படி எடுத்தோன்னா இதில் எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு நம்ம டேப்பில் மெஷர் எடுத்து பார்த்துக்கிட்டோம். இதுக்குள்ளே 1.25 ஒரு புள்ளி பிடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு இதில் அப்படியே ஒரு நாச் போட்டுக்கோங்க. இதுதான் அந்த சென்ட்ரு. நம்ம நீவி விட்டோம் இல்லையா, அந்த லைன் இங்கே தான் விழுகுது. அடுத்து இந்த டாட்டுடைய ஹைட்டு, இந்த சென்டர் டாட் பிடிக்கிறாங்க இல்லையா, இந்த டாட்டுடைய ஹைட் எவ்வளோன்னு பார்க்கணும். இந்த அளவு ப்ளவுஸில் கரெக்டாக இந்த எட்ஜில் இருந்து வைங்க. இந்த பட்டி வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னா 2.5 இன்ச்சு. 2.5 இன்ச்சு, அது போக தையலுக்கு 1/2 இன்ச்சு நம்ம சேர்த்துக்கிறோம். டோட்டலாக 3 இன்ச்சு. 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து இதோட சென்டர் எடுக்கணும். இதை சென்டரை அப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இங்கே ஒரு நாச் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த நாச்சிலிருந்து நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அடுத்து இந்த டாட்டுடைய அளவு எவ்வளோ இதில் இருக்குன்னு மெஷர் எடுத்துக்கோங்க. இதில் டோட்டலாக எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 இன்ச் இருக்குது. அது போக இந்த சைடு நம்ம கொக்கி பக்கம் வைக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு. அப்போ 2 2 அது ஒரு 1/4 இன்ச்சு, 2.25 இன்ச்சு. இங்கிட்டு 2.25 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த இடத்துல ஒரு டாட் வரும் இல்லையா, அந்த டாட் எங்கன்னா வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த நாச்சையும் இந்த நாச்சுக்கு நேராக நீங்கள் எப்படி உங்கள் டேப் அப்படி நேராக வச்சுக்கோங்க. இந்த நாச்சுக்கு நேராக அப்படி நீங்கள் கோடு போட்டாலே இந்த சைடு நீங்கள் எந்த இடத்துல பிடிக்கணுமோ அந்த இடம் வந்துடும். நம்ம பிடிக்க வேண்டிய டாட்டுடைய அளவு வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி கிராஸாக மட்டும் இந்த ஃபஸ்ட்டு நாச்சு இருக்கு இல்லையா, இந்த நாச்சிலிருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக கோடு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த டாட் எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு மெஷர் பண்ணிக்கோங்க. டாட்டை மொத்தமாக அளந்துக்கோங்க. 3.5 இன்ச் இருக்குது. அது போக தையலுக்கு 1/2 இன்ச்சு, இங்கிட்ட 1/2 இன்ச் சேர்த்துக்கோங்க. டோட்டலாக 4 இன்ச்சு. இந்த 3 டாட்டு தான் நம்மளுக்கு தேவையான டாட்டு.
இப்போ இங்கே ஒரு நாச் போட்டுக்கோங்க. எந்த இடத்துல பிடிக்கணுமோ அந்த இடத்துல ஒரு நாச் போட்டுக்கோங்க. அடுத்து பட்டி கட் பண்ணணும். பட்டி கட் பண்ணுறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். உங்களுடைய நீங்கள் ஏற்கனவே பேக் கட் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, பேக்கை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கு மேலேயே நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற ஃப்ரண்ட்டையும் போட்டுக்கோங்க. இது பேக் நெக்கு, அதுக்கு மேலேயே ஃப்ரண்ட் நெக் உட்காரணும். அது மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த நாச்சும் கரெக்டாக பேக் நாச்சும் ஃப்ரண்ட் நாச்சும் இந்த நாச்சும் நாச்சும் உட்காந்துக்கிறணும். மேலே இந்த ஷோல்டர் உட்காரணும். இந்த மாதிரி உட்கார வச்சுக்கோங்க. உட்கார வச்சுட்டு இதுக்கு இடைப்பட்ட தூரம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இந்த சைடு நம்ம பேக்கில் 1.5 இன்ச்சு, இந்த சைடு வந்து தையலுக்கு வந்துடும் இந்த 1.5 இன்ச்சில். இப்போ இதுக்கு இடையில எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இந்த 1.5 இன்ச்சு தள்ளி இங்கே தான் வைக்கணும். எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 இன்ச் இருக்குது. இதுக்குள்ளே எவ்வளோ இருக்குது, 3 இன்ச் இருக்குது. இந்த 3 கூட ப்ளஸ் 1 இன்ச் ஆட் பண்ணிக்கிறணும். இது எதுக்காக அப்படின்னா மேலே இந்த பட்டியை அட்டாச் பண்ணுவோம் இல்லையா, இங்கே அரை இன்ச்சு போயிடும், கீழே அரை இன்ச்சு போயிடும். அப்போ டோட்டலாக நம்மளுக்கு இந்த இடத்துல 4 இன்ச் தேவை. பட்டி கட் பண்ணுறதுக்கு இந்த சைடு 4 இன்ச்சு, நம்ம இங்கே வைக்கிற அளவை விட இந்த சைடு 1/2 இன்ச்சு சேர்த்துக்கிறணும். இங்கிட்டு 4, இங்கிட்டு 4.5. இப்போது இந்த பார்ட்டில் தான் பட்டி கட் பண்ண போகிறோம். ஒன் சைடு வந்து 4 இன்ச்சு, இன்னொரு பக்கம் 4.5. நடுவுலையும் 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சைடில் மட்டும் 4.5 இன்ச்சு, அரை இன்ச்சு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து சும்மா ஒரு லைட் அப்படி ஒரு போட் ஷேப்பில் கொஞ்சம் ஒரு பெண்டாக வந்தால் ஓகே தான். இந்த இடத்துல இந்த மாதிரி லைட்டாக ஒரு பெண்டு கொடுத்து கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ஃப்ரண்ட்டு, பேக்கு, பட்டி, ஸ்லீவ் எல்லாமே கட் பண்ணியாச்சு. இன்னும் இதுக்கு தேவையான கிராஸ் பீஸு, அப்புறம் பட்டி பீஸு, அது ரெண்டும் கட் பண்ணணும். எப்பயுமே அந்த ஊக்குப்பட்டி கொக்கி பட்டிக்கு வளையப்பட்டிக்கு வந்து இந்த நெக்கு கட் பண்ணோம் இல்லையா பேக்கில், இந்த இடத்த தான் நம்ம கட் பண்ணணும். இந்த அளவு போதுமான ஒன் டைம் செக் பண்ணிக்கோங்க. போதும். நம்ம இந்த அளவுக்கு கட் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும்.
எப்பயுமே நம்ம வளையப்பட்டி வைக்கிறதுக்கு இந்த பீஸு பெருசாக இருக்கணும். கொக்கி பட்டி வைக்கிறதுக்கு அந்த பீஸ் சின்னதாக இருக்கணும். கொக்கி பட்டி வைக்கிறதுக்கு 2 இன்ச் இருந்தால் போதும். வளையப்பட்டி வைக்கிறதுக்கு 4 இன்ச் இருக்கணும். ரெண்டு கட் பண்ணியாச்சு. இன்னும் கிராஸ் பீஸ் கட் பண்ணணும். இந்த இடத்துல தான் கிராஸ் பீஸ் கட் பண்ண போகிறோம் நெக்குக்கு. இந்த ஒரு ஸ்கேல் அளவு நீங்கள் எடுத்தாலே, அகலம் இந்த அளவு எடுத்தாலே உங்களுக்கு தாராளமாக இருக்கும். இதுலேயே ஒரு ரெண்டு ஸ்கேல் அளவு மார்க் பண்ணிக்கோங்க, போதும். இந்த 2 பீஸே தாராளம் கரெக்டாக இருக்கும். இனி உங்களுக்கு வந்து நான் டெய்லியுமே லைவ் போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், தேவையான எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஹாய். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுனாலும் கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக டெய்லரிங் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக கிளியர் பண்ணுறோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. NilaKhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.